வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகை எச்.பி.எப் பகுதியில் வளர்ப்பு எருமைகளை வேட்டையாடும் முப்பதிற்கும் மேற்பட்ட செந்நாய் கூட்டங்கள் நெஞ்சை பதை பதைக்கும் வீடியோ. நீலகிரி மாவட்டம் உதகை இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை வளாகத்தில் உள்ள குடியிருப்பு பகுதிகளில் முப்பதற்கும் மேற்பட்ட செந்நாய்கள் கூட்டம் கூட்டமாக சுற்றி வருவதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள எச்.பி.எப் பகுதியில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்துஸ்தான் போட்டோ பிலிம்ஸ் தொழிற்சாலை மூடப்பட்டது. இதன் காரணமாக அருகில் உள்ள வனப்பகுதியில் இருந்து வெளியில் வந்த செந்நாய்கள் கூட்டம் அதிக அளவில் குடியிருப்பு பகுதியில் காணப்படுகிறது. நகருக்கு மிக அருகில் செந்நாய்கள் கூட்டம் அதிகரித்து காணப்படுவது இங்குள்ள பொதுமக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் சமீப காலமாக இந்த குடியிருப்பை ஒட்டிய பகுதிகளில் அடிக்கடி செந்நாய்கள் கூட்டம் உலா வருவது வாடிக்கையாக இருந்து வருகிறது. மேலும் குடியிருப்பு பகுதிகளில் உள்ள மக்கள் செந்நாய் கூட்டத்தை கண்டு அச்சமடைந்து வருகின்றனர். இந்நிலையில் பகல் நேரங்களிலேயே செந்நாய் கூட்டம் உலா வருவதால் மக்கள் வெளியே செல்ல அச்சமடைந்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் குடியிருப்பை ஒட்டியுள்ள நீர்நிலையில் தோடரின மக்களின் வளர்ப்பு எருமைகள் மேய்ச்சலில் ஈடுபட்டு வந்த நிலையில் முப்பதிற்கும் மேற்பட்ட செந்நாய்கள் கூட்டம் சூழ்ந்து வேட்டையாடும் நெஞ்சை பதை பதைக்கும் வீடியோ தற்பொழுது வெளியாகியுள்ளது. செந்நாய் கூட்டம் வளர்ப்பு எருமைகளை தாக்கும் சம்பவம் அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே வனத்துறையினர் உடனடியாக அப்பகுதியில் உலா வரும் செந்நாய்களின் கூட்டத்தை கண்காணித்து அடர்ந்த வனப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
ஐயோ, வாழ்க்கையில் நான் இவ்வளோ போ அப்புறம் மேம், அதுதான் மேம் சான்ஸ் பண்ணுது. இவ்வளோ பெருசாக அடிச்சிருமா? இது அடிச்சிருவோம். இத்தனை இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு இருபதுக்கு செடிக்குள்ளே உட்காந்துக்குது பாரு.